எங்க மணலூர் கிராமத்துல வந்து 30 வருஷமாவது வீடு கட்டி. மழை பெஞ்சாக்கா மேல இருந்து கீழே விழுது. பிள்ளைங்களை போட்டுட்டு படுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. புதுப்பிச்சு தரோம்னு சொல்றாங்க, ஆனா புதுப்பிச்சு கொடுக்கல. நாங்க கை காசை போட்டு புதுப்பிச்சும் அது சரிப்பட்டு வரல. இப்போ வந்து எங்க 30 வருஷமாயும் பட்டா வராதனால எங்களுக்கு நாங்க வட்டாட்சியர் அலுவலகத்துக்கும் 4-5 வாட்டி வந்துட்டோம். ஆனா எந்த ஏற்பாடுமே இல்லை. இப்போ எங்களை பட்டா கேட்டு வந்திருக்கோம். எங்களுக்கு பட்டா ஏற்பாடு பண்ணி தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
குடியிருக்க நைட்டு குடியிருக்க முடியுதா?
நைட்டு குடியிருக்க முடியல, பிள்ளைங்களை போட்டு படுக்க முடியல.
இல்லையே, நாங்க கொஞ்சம் கூட இடம் இல்லை. உட்காந்தானே இருந்தோம் ராத்திரி விடிய
ஒரு ஒரு குழந்தை நாங்க வீடு இடிஞ்சு கீழே விழுந்தா கூட வந்து இப்ப 5 லட்சம் 2 லட்சம்னு சொல்றாங்க. அதுக்கு எங்களுக்கு பட்டா பண்ணி கொடுத்துடலாமே.
திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் வட்டத்துக்குட்பட்ட மணலூர் என்கிற கிராமத்தில் சுமார் 35 ஆண்டுகளுக்கு முன்பு அரசால் கட்டப்பட்டுள்ள தொகுப்பு வீடு உள்ளது. ஆனால் இது நாள் வரை சுமார் 35-40 ஆண்டுகள் ஆகியும் இதுவரை அந்த இடத்திற்கு பட்டா கொடுக்கவில்லை. பல முறை தாசில்தாரிடம் மனு கொடுத்தும் அலைஞ்சியும் கெஞ்சி கெதறியும் இந்தா தருகிறேன் அந்தா தருகிறேன் என்று இந்த நாள் வரை பட்டா கொடுக்கவில்லை. இன்றைய சூழல் என்னவென்றால், இப்போ தற்போது பேஞ்ச மழையில வந்து எல்லாம் பெரிய பாதிப்புக்கு உள்ளாகி இடிஞ்சு விழுந்து 20 பேருக்கு காயம் ஏற்பட்டு விட்டது. இந்த நிலையில வந்து இப்பயாவது கிடைக்குமா அப்படின்ட்டு நாங்கள் பட்டா கேட்டு ஊர் பொதுமக்கள் இங்கே வந்திருக்கோம்.
ஜாயின் பண்ணி 2 மாசம் ஆகுது. இருங்கம்மா, நான் சொல்றதை கேளுங்க. எடுத்து அடிஷன் போட்டு உங்களுக்கு பட்டா கொடுக்க ரெடி ஆயிடுச்சு.
இந்த 39 வீட்டுக்கும் கவர்மெண்ட் வீடு கொடுத்துருக்கு, அலாட் பண்ணிருக்கு. பட்டா இல்லாத காரணத்தால வீடு கட்ட முடியல. கவர்மெண்ட் கொடுத்துருக்கு, வீடு கொடுத்துருக்கு, நீங்க பட்டா கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அதனால வந்து வந்து பாருங்க. நீங்க வந்து ஒரு விஷயம் கொஞ்சம் யாராவது வந்து பார்க்கணும். பார்த்தாதான் உண்மை தன்மை தெரியும். டிஆர்ஓ சாரு ஒவ்வொரு வீடா போய் கேட்டாங்க. யாருக்குமே
பட்டா கிடையாது சார். ஏன் தான் பேசுறீங்க? பட்டா கிடையாது.
அப்படியே கோழி முட்டை மாதிரி சுருட்டி வச்சிருக்காங்க.
ஐடி நம்பரை வாங்கி கொடுங்கம்மா. வீடு சாங்ஷன் ஆயிருக்குல்ல எல்லாருக்கும். அந்த ஐடி நம்பரை கொடுங்க. ஐடி நம்பரை இமீடியட்டா இன்னைக்கோ நாளைக்கோ என்கிட்ட கொடுத்துரு.
சரி.